இந்த அரங்கத்தினுடைய தலைமை உரை வழங்குவதற்கு நம்முடைய பேராசிரியர் அரங்க மல்லிகா அம்மா அவர்கள் பெண்ணினுடைய வலிகளையும் பெண்ணுடைய வெளிகளையும் எழுத்தாக இந்திய சமூகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்திருக்கக்கூடிய ஆக சிறந்த படைப்பாளி அம்மா அவர்களை தலைமை உரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். It is my pride and privilege to be in this august audience. I am so proud of you, Mr. Tamil Yelan, for his English collection of poems, Directions Decoded, is a wonderful topic. First of all, he sent one message to me to read in English, whether there is any mistakes committed by me or not. I am expecting your words. இதுதான் அவருடைய அந்த மெசேஜ் எனக்கு வந்தது. Immediately I read all the poems both in Tamil and English. I was wonder. கிட்டத்தட்ட I think this is the 20th book written by Mr. Tamil Yelan. But in my observation, this is the best, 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 the best postmodern poems written by Mr. Tamil Yelan. Decoded. What is the meaning of decoded? Means we are deconstructing all the heritages. We are deconstructing all the traditional values. Wherever we needed to deconstruct, we have to do immediately. That is the point is mentioned in this poem, in all the poems. இது ஆங்கிலத்தில் வெளியிட்டதுனால நான் ஆங்கிலத்தில் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்லலாம், ஏன்னா உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால. Before that, what is translation அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, அவர் ரொம்ப அழகாக முதன் முதலாக பேசி சென்றவர் சொன்னார், this is not the மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு நம்ம வந்து இதை சொல்லக்கூடாது, இது வந்து மொழி ஆக்கம். ஏன் we are telling மொழி ஆக்கம் அப்படின்னு சொன்னால், it is also an another kind of creation, recreation. So நாம் வந்து இதை ரொம்ப சாதாரணமாக மொழிபெயர்ப்புன்னு சொல்லிட்டு போக முடியுமா அப்படின்னா போக முடியாது. அதற்கு ஒரு கிரியேட்டிவிட்டி வேணும்.
அந்த கிரியேட்டிவிட்டியை சொல்கிறப்போ நாம் சில கவிஞர்களுடைய போயமையெல்லாம் நாம் வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ரூமியினுடைய, பாலஸ்தீனிய கவிஞர் ரூமியினுடைய ஒரு போயத்தை வந்து நான் மொழிபெயர்த்தேன். I am also a translator in 1990 to 95 when I was the student of Mother Teresa Women's University. There is no book in Tamil, that is feminism in Tamil. So what my professor told me, if you are willing to do any kind of translation or if you want to do something to the feminist area, kindly do the translation from English to Tamil. அதுதான் அவங்க சொன்னது என்கிட்ட. தென் அப்போல்லாம் எனக்கு வந்து நிஜமாவுமே வந்து I am a voracious reader, there is no doubt in it. But at the same time ஒரு தியரிட்டிக்கல் புக்கை எடுத்து வாசிக்க முடியுமா? ஃபெமினிசம்ங்கிற ஒரு தியரி புக்கு எடுத்து வாசிக்க முடியுமா? ஒரு கேட் மில்லட்டை வாசிக்க முடியுமா? ஒரு சிமன் திபாரை வாசிக்க முடியுமா? ஒரு ஜூலியட் மிட்சலை வாசிக்க முடியுமா? ஒரு ஸ்டூவர்ட் மில்லை வாசிக்க முடியுமா? அப்படின்னா இங்கிலீஷில் வாசிக்க முடியும், ஆனால் என்னால் டிரான்ஸ்லேட் பண்ண முடியுமாங்கிறது எனக்கே நிறைய நிறைய கேள்விகள் இருந்தது. But during that 5 years கிட்டத்தட்ட whether you believe it or not, I have translated more than 400 books wherever I needed for my thesis. என்னோட ஆய்வுக்காக எந்தெந்த இடத்துல எனக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்பட்டதோ அந்த இடத்துலலாம் நான் வந்து மொழிபெயர்ப்பு செய்தேன். அதுதான் வந்து என்னுடைய டாபிக் மதர் தெரசா விமன்ஸ் யூனிவர்சிட்டியில் the secondary status of women and their liberation in Tamil novels with a special reference Jayakanthan and Rajan Krishnan during the period 1970 to 1990. That is my PhD topic. அது தீசஸ் முடிச்சாச்சு. முடித்த பிறகு புத்தகமாக அது வெளியில் வரும் பொழுது new century book house Tamil இலக்கியமும் பெண்ணியமும் என்ற அந்த நூலை வந்து கொண்டு வந்தாங்க. நான் வந்து இதை இந்த நேரத்தில் அவர் எப்படி தன்னுடைய தந்தைக்கு நன்றி சொல்லி ஒவ்வொரு 27ஆம் தேதியும் வரலாற்றினுடைய ஒரு மைல் கல்லாக மாற்றிக்கொண்டிருக்கிறாரோ, அப்படி அந்த தமிழ் இலக்கியமும் பெண்ணியமும் என்ற அந்த நூல் முதன் முதலாக எப்படி வந்து ஒரு பெண்ணிய ஆய்வு நிகழ்த்த வேண்டும், how to do one feminist research for any universities, நீங்கள் எங்கே வேணால் அதை எடுத்து பண்ணலாம், or any colleges by the students அப்படிங்கிறதுக்கான ஒரு pioneer work done by me அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருந்தது. கிட்டத்தட்ட அது இன்னைக்கு பல பப்ளிகேஷன்ஸை தாண்டி வந்தாச்சு நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில். But one of the best feminist research book published by New Century Book House அப்படிங்கிறதுல எனக்கு இந்த பெருமையை நான் என்னுடைய தந்தைக்கும் என்னுடைய தாய்க்கும் நான் சமர்ப்பணம் செய்கிறேன்.
அதன் பிறகு ஒரு vibrant research done by me, அது வந்து பெண்ணிய குரல் அதிர்வும் தலித் பெண்ணிய உடல் மொழியும். அந்த புத்தகம் வந்து யூனிவர்சிட்டியில எல்லாம் வந்து பெரிய அளவில் ஒரு பெரிய அசைவை தந்த ஒரு நூல். அரங்கமல்லிகாங்கிற ஒரு வேவ் 2000ல் வெளிவந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த புத்தகம்தான். அதனால் நாம் வந்து இந்த மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு கிரியேஷன் என்னை பொறுத்த வரையில். அதை வந்து நாம்
நீங்க தான் சொன்னீங்க மொழியாக்கம்.
மொழியாக்கம். அதனால் அந்த இடத்துலேருந்து நான் ரூமியினுடைய ஒரு கவிதையை நான் மொழிபெயர்த்தேன், மொமெண்ட் ஆஃப் ஹாப்பினஸ். ரெண்டு பேருமே இங்கிலீஷில் இருக்கீங்க. You and I are sitting on the veranda, apparently two, but one in soul, you and I. We feel the following water of life here. You and I with the garden's beauty and the birds singing. The stars will show them what it is to be a thin crescent moon. You and I, unself, will be together, indifferent to idle speculation. You and I. The parrots of heaven will be cracking sugar as we laugh together, you and I, in one form upon this earth and in another form in a formless sweet land by Rumi. இதுதான் இங்கிலீஷ் போயம். தமிழில் நான் அதை எப்படி மொழிபெயர்த்தேன்னா, மகிழ்ச்சியின் தருணம். நீயும் நானும் முற்றத்தில் அமர்ந்திருக்கிறோம். பொருளில் இரண்டு, ஆனாலும் உயிரில் ஒன்று. நீயும் நானும் உயிர் தோழர்களாகி பூங்காவின் அழகையும் பறவைகளின் பாடல்களையும் அனுபவிக்கிறோம். நட்சத்திரங்கள் நம்மை பார்த்து கொண்டு இருக்கும் அந்த நேரத்தில் நாம் அவர்களுக்கு இளங்கதிர் நிலவின் அர்த்தத்தை காட்டுவோம். நீயும் நானும் எதற்கும் புறம்பாக தூய அமைதியில் சிந்தனைகளில் இறங்காமல் சார்ந்திருப்போம். சொர்க்கத்தின் கிளிகள் சர்க்கரை குச்சிகளை முறிக்க நீயும் நானும், சர்க்கரை கொள்ளைகள் இங்க கரும்பு, நீயும் நானும் சேர்ந்து சிரித்து கொண்டிருப்போம். இந்த பூமியில் ஓர் உருவில் மற்றொரு வடிவமற்ற இனிய நிலத்தில் மறுமை அடைவோம். மொழியாக்கம் அரங்கமல்லிகா. இதை தான் வந்து இவருடைய வேர்டிங்ஸை நான் பார்த்தேன். ஒவ்வொரு கவிதையிலையும் அவர் how he collected the words அப்படிங்கிறத நான் பார்த்தேன். அதே போல் ரொம்ப வந்து ஒரு ரிச்சஸ்ட் வேர்டெல்லாம் அவர் வந்து பயன்படுத்தவே இல்லை. Very simple.
வெரி வெரி சிம்பிள், ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரியான வார்த்தைகளை தான் அவர் வந்து இந்த கவிதைகள் முழுவதுமாக அவர் பயன்படுத்தி இருக்கிறார். அதில் ஒரு இந்த கிறுக்கல் கவிதையை நான் சொல்லியே ஆகணும். என்னுடைய மாணவியினுடைய வீட்டுக்கு நான் போகும் பொழுதெல்லாம் வாடகை வீடு தான், அந்த ஒரே ஒரு பொண்ணு அது சுவரு முழுக்க கிறுக்கி வச்சுருக்கோம். நான் வந்து என்னடா இது இப்படி கிறுக்கி வைக்கிற, பார்க்கவே அழகா இல்லையேடா அப்படின்னு நான் அந்த பாப்பாட்ட சொன்னால் அப்படியே முகம் சுருங்கிடுவா. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நான் அப்படி சொல்லலை, இன்னும் நீ இதை வந்து டிசைன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் சொன்ன உடனே மறுபடியும் போய் கிறுக்குவா. அதில் அந்த அறை முழுவதுமாக அவளுடைய கிறுக்கல்கள் முடிந்து, அந்த சுவரெல்லாம் முடிந்து தாளை குடுன்னு அவர் சொல்லியிருக்கார்ல, அது மாதிரி அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, கயிறு கட்டி பேப்பரை கட்டி அதில் தொங்க விட்டுட்டாங்க. நீ என்னென்ன வரைகிறியோ அதெல்லாம் வரைஞ்சி ஒட்டிடு அப்படின்னு சொல்லி. அந்த நினைவு எனக்கு வந்தது. சரி, இவர் எப்படி அதை மொழிபெயர்த்திருக்காருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போயமை வந்து நான் எடுத்தேன். இந்த டீகோடடுங்கிறது ஒன்றும் சாதாரண ஒரு வார்த்தை இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், நமக்கு வந்து எது எல்லாம் நம்மை உறுத்துகின்றதோ, எதெல்லாம் நம்மை வந்து அச்சுறுத்துகின்றதோ, சாதியால, மதத்தால, இனத்தால பதுங்கு குழிக்குள்ள போய் பதுங்கி இருக்கிற வாழ்க்கையை நம்ம வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படியான அந்த வாழ்க்கையினுடைய அவலத்தை, அந்த வாழ்க்கைக்குள் இருந்த கசப்பான அனுபவங்களை அவங்க எழுதணும் என்று சொன்னால் அதற்கு நாம் வந்து சரியான வார்த்தைகளை வந்து போட வேண்டி இருக்கு. அந்த மாதிரியான நேரத்தில் அவர் எடுத்து கொடுத்துருக்கிற இந்த வார்த்தைகள் என்னை பொறுத்தவரையில் ரொம்ப ரொம்ப ரொம்ப, நான் ஒரு அரை மணி நேரத்தில் படிச்சுட்டேன். ஆனால் எனக்கு 3 நாளாக இந்த கவிதை ஆங்கிலமும் தமிழும் என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. நான் 2 நாள் சிதம்பரம் போயிருந்தேன். காரில் போகும்பொழுதும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே போனேன். இப்படி எழுதியிருக்கார் அவர், ஸ்கிரிபிள்ஸ்னு போட்டு ஒரு கவிதை எழுதியிருக்காரு இந்த கிறுக்கல்களை பற்றி. Walls of homes filled with cursed bricks. இந்த கர்ஸ்டு பிரிக்ஸுங்கிற வார்த்தை தான் இந்த கவிதைக்கு உயிர்நாடி. ஒரு இறுக்கமாக கட்டப்பட்ட ஒரு செங்கல், அந்த செங்கலான ஆன சுவர் இல்லை, அது ஒரு குழந்தையினுடைய உயிர்த்துவம் நிறைந்த செங்கல் என்பதுதான் அந்த கவிதையினுடைய சிறப்பு. அந்த அளவிற்கு வந்து அவர் அதில் stand bare and devoid of children's ஸ்கிரிபிள்ஸ்ங்கிற இந்த விஷயத்தை அவர் டீகோட் செய்திருக்கிறார். இது யாருக்கெல்லாம் அடினா, யாரெல்லாம் இந்த வீட்டு ஓனர்களாக இருக்கிறாங்களோ, ஆணி அடிக்காத, கிறுக்காத, அழுக்காக்காத, தரையை சுத்தமாக வச்சுக்கோ, கிச்சனை வந்து எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் வச்சுக்கோன்னு சொல்கிற அத்தனை வீட்டு உரிமையாளர்களுக்கும் ஒரு சவுக்கடி கொடுத்திருக்கிறார் தமிழ் இயலன் என்பதுதான் இந்த கவிதையினுடைய தாரக மந்திரம். அதனால நான் இதை சுருக்கமாக சொல்லணும்னு சொன்னால், Mister Tamil Iyalan is the publishing poems in English with the title Directions Decoded. He uses simple words, yet they convey the richest meaning in a profound manner. In his Tamil versions as well, he uses practical words, but the promise depict the vulnerable aspects of the society. He has kindness and a compassion for people, and this is expressed in his poetry. In his poetry. His poems are very realistic, reflecting his human personality. He is a professor, and apart from that, he is also an engineer. His collection of poems, Directions Decoded, is not just an empty box with the stones, but rather it resonates with the deep meaning and emotions. He powerfully conveys the meaning and is very bold to convey and reveal the truth. In this collection, the first poem touched our hearts. It became about each person whose life has become very poor. In their life, they lived in a rented house. Unfortunately, they have a child. The baby, without knowing anything, scribbled on the wall. The owner always conveys the conditions of what to do and not to do. Or on that time, the parents are embarrassed. This situation was highlighted in this poem by the author. இந்த ஒரு கவிதை அப்படிங்கிறது ஓராயிரம் கவிதைகளுக்கான விதையாக நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு மாதமும் அவர் படைக்கக்கூடிய இந்த படைப்பானது, நான் அங்கே உட்கார்ந்துருக்கும் பொழுது என் மனசுல தோணுனது நிச்சயமாக அது நடக்கும். கவிதைகளுக்காக ஒரு கின்னஸ் சாதனையை தமிழ் இயலன் செய்வார், அதை சாதிப்பார் என்ற அந்த ஒரு குரல் என்னிடம் பேசிக் கொண்டிருந்தது. இந்த டிஸ்கோர்சஸ், அவருக்குள் இருக்கக்கூடிய இந்த சமூகம் சார்ந்த டிஸ்கோர்சஸை எப்படி டீகோட் பண்ணுவது, அதை எப்படி இந்த சமுதாயத்திற்கு சொல்லுவது, அப்படி சொல்லுவதன் மூலமாக எப்படி இந்த இளைய தலைமுறையை திசை திருப்புவது, அதை அவர் கம்ப்யூட்டர் பற்றி எழுதணும் சரி, விளையாட்டை பற்றி எழுதணும் சரி, பாட்டியை பற்றி எழுதணும் சரி. பாட்டி கதை நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அன்னைக்கு வேணா பாட்டி வந்து வடை சுட்டுக்கிட்டே இருக்கையில காக்கா வந்து ஒரு வடையை கொத்திட்டு போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு பாட்டியா இருந்தா அந்த காக்கா அப்படி வந்து உட்காரும் பொழுதே, நீ சும்மா என்கிட்ட வந்து வடையை திருடிட்டு போகக்கூடாது, போ கேஸ் வாங்கிட்டு வா, ஆயில் வாங்கிட்டு வா, நீ ஒரு பொருளை கொடுத்துட்டு ஒரு பொருளை வாங்கிட்டு போன்னு சொல்லக்கூடிய பாட்டிகள் தான் இன்றைக்கு அதிகமாக இருப்பார்கள். அதனால பாட்டியிடம் அவர்களுடைய சுருக்கு பையில் ஏராளமான கதைகள் இருக்கின்றன என்பதற்கான ஒரு சான்றுதான் அவர் இந்த கவிதையில் பாட்டியை பற்றி அவ்வளவு பிரமாதமாக அவர் சொல்லியிருக்கிறார். நாங்களெல்லாம் பாட்டியோடு வளர்ந்தவர்கள். நாங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் பாட்டி வந்து இரவு நேர கண்விழிப்பாங்க. ஒரு 11 மணி ஆனால் போதும் ஆயா படுத்துக்கோங்க அப்படின்னு என்னையும் எங்கள் அக்காவையும் சொல்லுவாங்க. அப்படி பாட்டியால் வளர்க்கப்பட்டதனாலோ என்னவோ இன்றைக்கு நாங்கள் அக்கா சொன்னதை போல நாங்களும் இன்றைக்கு அந்த பாட்டிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு வந்து பேரப்பிள்ளைகளோடு கொஞ்சும் பொழுது அந்த உறவுக்கு நிகரான வேறு ஒரு உறவை பார்க்க முடியவில்லை என்ற இடத்தில்தான் தமிழ் இளன் டீகோடடுங்கிற அந்த சொல் பாட்டிக்கும் பேரனுக்கும் பாட்டிக்கும் பேத்திக்குமான அந்த அழகை சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.